எங்களுக்கு ஒரு இளம் பெரியாரை தந்ததற்காக, இளம் பெரியார் உதயநிதியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே உங்களுக்கு கோடா இளம் பெரியார் உதயநிதியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே உங்களுக்கு கோடான கோடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தெரிவித்து மீண்டும் இங்கே.
அப்படின்னு தலைவர் அவர்கள் நம்மளை பாராட்டினார். அப்படிப்பட்ட கொள்கை வாரிசுகளாக நாம இங்க எழுச்சியோடு கூடியிருக்கின்றோம். இன்னைக்கு மாநாடுன்னா பல கட்சிகள்ல ஆயிரக்கணக்கில் கூட இல்ல, நூற்றுக்கணக்கில் இளைஞர்களை திரட்டுறது அவ்வளவு பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது. ஆனா நம்முடைய கழகத்துல மட்டும்தான் இளைஞரணி நிர்வாகிகளையே கிட்டத்தட்ட ஒரு மாநாடு போல நாம இங்க கூட்டியிருக்கிறோம். இந்தியாவிலேயே வேற எந்த இயக்கமும் செய்யாத சாதனையை நாம செஞ்சு காட்டியிருக்கின்றோம். இது ஏதோ கணக்கு காட்டுவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது. நம்முடைய எதிரிகள் போடுகின்ற தப்பு கணக்க சுக்குநூறாக உடைக்கின்ற கூட்டம் இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி கூட்டம், கொள்கை கூட்டம்.
சார், இளைஞர்கள் எல்லாம் இப்போ திமுக சைடு தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் அமைச்சர் ஏவ வேலு போட்டு இளைஞரணி மீடியா மாநாட்டில் பேசுறாரு.
இளைஞர்கள்லாம் திமுகவில் இருக்காங்கன்னா
திருவண்ணாமலை அதிக இளைஞர்.
இதை விட ஒரு பொய்யை வேற யாரும் சொல்ல முடியாது. இளைஞர்கள் பூரா தவெக பக்கம் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் நிரூபித்துக் கொண்டு வருகிறோம். திமுகவில் இருக்கிற இன்றைக்கு வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் 1000 ரூபாய் பேசி அழைத்து வரப்பட்ட இளைஞர்கள். இங்கே வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் தளபதி விஜய்க்காக தன்னுயிரையும் தருவதற்கும் தயாராக இருக்கிற இளைஞர்கள். அதனால இளைஞர்கள் தவெகவில் தான் இருக்கிறார்.
சார், ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்பு விஜய் தற்கூரி என நீங்க சொல்லிடுறீங்க. அது சம்பந்தமா இப்போ அவர் சாட்டை துரைமுருகன் ஒரு விமர்சனம் பண்ணுவாரா சார்?
அந்த மாதிரி அனாதைகளுக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை.
ஐயா, இப்போ குறிப்பா வந்து இப்போ வந்து திமுகவையும் பாஜக வந்து குற்றச்சாட்டு, அதிமுகவுக்கு எந்த ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கல.
அதிமுக அதல பாதாளம் நோக்கி போய் கொண்டிருக்கிற கட்சி. அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் சத்தமில்லாமல் தவெகவில் தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். மாம்பாக்கம் கூட்டத்தில் கூட ஒரு தம்பி அதிமுக இணைந்து கொண்டார். ஆகவே மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பிறகு தவெகவின் தலைவர் விஜய் அவர்களை எம்ஜிஆராக பார்க்கிற அதிமுக தொண்டர்கள் அலை அலையாய் அணி அணியாய் தவெகவுக்கு இணைந்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே அதிமுகவை காயப்படுத்துவதற்கு நாங்கள் விரும்பவில்லை.
சார், தமிழ்நாட்டில் அடையாளம் காணப்பட்ட முக்கியமான தலைவர்கள் நீங்க ஒருவர், செங்கோட்டையன் ஒருவர், இது மாதிரி அடையாளம் காணப்பட்ட தலைவர்கள் தற்போது தவெக இணைஞ்சிருக்காங்க.
செங்கோட்டையன்
மேற்கொண்டு மற்ற தலைவர்கள் தவெக வர வாய்ப்பு இருக்கா? யாரோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கா?
தவெகவுக்கு அண்ணா அனுதாபங்கள்.
சார், இளம் பெரியாருன்னு சொல்றாரு சார் இவர் அமைச்சர் ஏவ வேலு.
எவ்வளவு பெரிய கொடுமை பார்த்தீங்க, எவ்வளவு பெரிய கொடுமை பார்த்தீங்க.
ஓகே.
பெரியார்னா அவ்வளவு மலிவா போச்சு அவங்களுக்கு. பெரியார் ஒரே நேரத்தில் 8 பதவியை ராஜினாமா செய்தவர். இவர்கள் பதவிக்காகவே உயிர் வாழுகிற ஜென்மங்கள்.
இப்போ பெரியார் இழிவுபடுத்துற மாதிரி திமுக பேசுறாங்களா எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
ஆமா, இளம்பெரியார்னு உதயநிதியை சொன்னதன் மூலம் பெரியாரை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள்.